திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் செந்துறை பேருந்து நிலையம் அருகில் இருக்கக்கூடிய இந்த அரசு மதுபான கடையால் பள்ளி செல்லும் குழந்தைகள், இங்கு வந்து செல்லக்கூடிய பயணிகள், அனைத்து தரப்பு பொதுமக்களுக்குமே மிகவும் இடையூறாக இருக்கு. இது பலமுறை அரசு துறை அதிகாரிகளிடத்துல மனு கொடுத்தோம். இதனால் வர இந்த மதுக்கடையை அகற்றலை. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் தமிழர் தேசம் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் இணைந்து இங்கு இருக்கக்கூடிய அரசு மதுபான கடையை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று கோரி இங்கு மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். இங்கு காவல்துறை எங்களுக்கு அனுமதியை மறுத்துவிட்டார்கள். மறுத்துவிட்டாலும் கூட இங்கு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார்கள், இந்த பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார்கள் என்று நினைத்தால் இங்கு அரசு மதுபான கடைக்கு காவல்துறை அந்த பேரிகார்டை கொண்டு போய் பாதுகாப்புக்கு வச்சிருக்காங்க. அதுல குறிப்பா சொல்ல போனா இது நம்ம முருகன் கோவிலோட பேரிகார்டு, பாதாள செம்பு முருகன் கோவிலோட பேரிகார்டு. அவங்க கொடுத்த அந்த பேரிகார்டு இங்க எப்படி வந்துச்சுன்னு தெரியல. அந்த பேரிகார்டை பொதுமக்களுக்கும் இங்க ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய நபர்களுக்கும் பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் என்று நினைத்தோமானால் அதற்கு மாற்றாக மதுக்கடைக்கு தான் நாங்கள் பாதுகாப்பை கொடுப்போம் என்று இன்றைய தினம் இந்த அரசு துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் நிரூபிச்சிருக்காங்க. இதிலிருந்தே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், இது மக்களுக்கான அரசா இல்லை இது அவருடைய சுயநல சர்வாதிகார அரசா என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும் என்று இந்த பேட்டியின் வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த மதுக்கடையை உடனடியாக அகற்ற வேண்டும். அகற்றவில்லை என்று சொன்னால் இன்னும் 10 நாட்கள் கழித்து நிச்சயம் இந்த மதுக்கடை அடித்து உடைக்கப்படும் எங்களுடைய மகளிர் அணி சார்பாக.
ஏறு போகிறோம்.
ஓகே ஓகே. இல்லை.